ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுடைய HATSOFF TAMIL channel. இந்த சேனலுக்கு நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அது பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணும்போது நீ என்ன வரும்னா பார்த்தீங்கன்னா, நான் எப்பப்போ வீடியோ அப்லோட் பண்ணுறேனோ அது அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அப்டேட் ஆகிட்டு இருக்கும். மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ்க்கு லைக் பண்ணுங்கள், அப்புறம் ஷேர் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆப்பிள் ஐஃபோன் இது வந்து 2017 அப்படி லான்ச் ஆக போகுதுன்ற ஒரு ரூமர் வந்துட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் பல தகவல் வந்து லீக் ஆகிட்டுருக்கு. இருந்தாலும் பல தகவல் வெளியே வந்தாலும் விலையை பற்றி இன்னும் தெளிவான ஒரு நியூஸ் வரல. இப்போ அதை பற்றி பார்க்கலாம். ஆப்பிள் ஐஃபோனை பற்றி என்ன ஒரு அதோட சீக்ரெட்ஸை பற்றி பார்ப்போம். ஓகேங்களா? இதில் முக்கியமான எதிர்பார்க்கப்படுற அம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டியூவல் சிம். இதில் டியூவல் சிம் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு பேசப்படுது. கண்டிப்பாக 2017ஆம் ஆண்டு இந்த டியூவல் சிம்மோட இந்த மொபைல் ஒரு லான்ச் ஆகும் அப்படின்ட்டு நிறைய வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. இது பார்த்தீங்கன்னா, இது ஃபுல் ஸ்க்ரீன். இப்போ இந்த மொபைல் இப்போ வந்து ஃபுல் டிஸ்பிளேவும் ஹோம் பட்டன் இல்லாமல் ஃபுல் ஸ்க்ரீன் இருக்கிற மாதிரி அறிமுகப்படுத்த போகிறாங்க. ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது 2017ஆம் ஆண்டு ஆப்பிள் iPhone 8 லான்ச் ஆகும் அப்படின்றது எதிர்பார்க்கப்படுது. அது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியல. ஓகேங்களா? மேக்ஸிமம் எல்லாம் எதிர்பார்க்காத ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இதில் டியூவல் சிம் யூஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயம் எதிர்பார்க்கப்படுது. இப்போ வந்து iPhone 8 பற்றி வெளியான லீக்ஸை பற்றி பார்க்கலாம். வெளியான நியூஸ் ரூமர்ஸை பற்றி பார்க்கலாம். அது ரூமர்ஸாக அப்படின்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் அந்த ரூமர்ஸை பற்றி பார்ப்போம். எந்த அளவுக்கு இது உண்மைன்றது தெரியல. இது உண்மையான ஒரு தகவல் வெளியே வரும்போது, அதிகாரப்பூர்வமாக வரும்போது, அஃபிஷியலாக லான்ச் பண்ணும்போது உங்களுக்கு மேலும் தகவலோடு இதை நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ அதை பார்ப்போம். iPhone 8 பார்த்தீங்கன்னா அதை அந்த டிசைன் வந்து கர்வாக இருக்கும், இல்லைனா எட்ஜ் டு எட்ஜ் டிஸ்பிளேவாக இருக்கும். எட்ஜ் டு எட்ஜ் டிஸ்பிளேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கார்னர் வர எந்த ஒரு இது இல்லாமல் ஃபுல் டிஸ்பிளேவாக இருக்கும் அப்படின்றத கர்வ்டு இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதை வந்து மூணு வகையில் பிரிச்சிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா iPhone 8, அது டிஸ்பிளே சைஸ் என்ன பார்த்தீங்கன்னா 4.7. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா iPhone 8 Plus, அது டிஸ்பிளே சைஸ் என்ன பார்த்தீங்கன்னா 5.5. அப்புறம் பார்த்தீங்கன்னா iPhone 8 Plus. ஓகேங்களா? அதில் அதுவும் 5.5.
இதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்இடி டிஸ்பிளே ஓட தராங்க. iPhone 7 Plus போன்ற பெரிய வகைகளிலும் இரட்டை கேமரா அமைப்பு, A11 7 செயலி, A11 OS கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஒயர்லெஸ் சார்ஜ் வசதி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. iPhone 8ம் iPhone 7 மாதிரியே வாட்டர் ப்ரூஃப், டஸ்ட் ப்ரூஃப் அப்படி இருக்கும் அப்படின்றத இதில் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்த்தோன்னா iPhone 8 ஒரு சீக்ரெட்ஸை பார்த்தோம். இந்த ரூமர்ஸ் வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. இருந்தாலும் இந்த ரூமர்ஸ் உண்மையாக இருந்தால் மக்களுக்கு நிறைய சந்தோஷம். கண்டிப்பாக இது அஃபிஷியல் லான்ச் பண்ணும்போது உங்களுக்கு மேலும் தகவலோட சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.